நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். 17/10/2022 முதல் 23/10/2022 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்கள். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1 முதல் 3 பாதங்கள் வரை உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் 4ஆம் இடமான kanni யில் உச்சம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறார். அப்போது இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சொற்பொழிவாளர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேருக்கும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு பாருங்கள், 11ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஆதலால் உங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அசையா சொத்துக்கள் மூலம் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. செவ்வாய் 4ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தையும் பார்க்குறார். 4 குடையவனும் உச்சம் பெற்றிருக்கிறார், குருவும் பார்க்குறார். அப்போது இந்த மிதுன ராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களை புதுசாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வாரம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீடு வாங்குறதோ, மனை வாங்குறதோ, இல்லை ஃப்ளாட் வாங்கக்கூடிய அமைப்பு ஏதாவது ஒன்று நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எல்லாத்த விட ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, புதன் உச்சமாக இருந்து குரு பார்க்குறதால கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் ரொம்ப நல்லா படிப்பாங்க. ரொம்ப பிரமாதமாக படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்குது. ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் எல்லா இடத்திலும் மதிப்பு மரியாதை கூடும். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடம் வலுத்திருக்கிறது. இருந்த போதிலும் சனி பார்வையில் இருக்கிறார், கேது இருக்கிறார், 3 கூடிய சூரியன் அங்கே அமர்ந்திருக்கிறார். அப்போ பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம், இல்லை அவங்க தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம், அல்லது நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், அக்கம் பக்கம் ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அதனால் கொஞ்சம் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. திருப்திகரமான ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைகிறது. 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க. வீட்டு சுப செலவுக்கு உதவும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி பார்க்கும் பொழுது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல நினைக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த வாரம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களால் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். அப்போது சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் எதுவும் பண்ணலை. இப்போ நேர்கதியில் இருக்கிறதால இந்த ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனியினுடைய வீரியம் கண்டிப்பாக இருக்குங்க. அப்போது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியாக இருக்கிற கோயிலை தேர்ந்தெடுத்து. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. திருப்திகரமாக செல்லும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் ரொம்ப பிரமாதமாக பண்ணுவீங்க. கடன் உடனே வாங்கி ரொம்ப இது பண்ணுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் இருந்தால் கூட எதாவது நீங்கள் கான்ட்ராக்ட் சைன் பண்ணி நீங்கள் தொழிலை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சிலர் தொழிலை கூட மாற்றி அமைப்பீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. அரசு துறை, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இப்போ ரொம்ப. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அதனால் தொழில் ரொம்ப சூடு பிடிச்சி ரொம்ப அற்புதமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். 11ஆம் இடத்து ராகு பகவான் காரு, பங்களா, நகை நட்டுன்னு வாங்கி தருவார். புதிய கடனை வாங்கிப்பீங்க. கடன் கூட கட்டுக்குள் இருக்கும். 11ல் ராகு இருக்காருன்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி பெரியவர்கள் வயதானவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. 12ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் அவர் எங்கே இருக்கிறாருன்னா அவர் 5ஆம் இடத்துல சனி பார்வையில் இருக்கிறார். அதனால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் ஒரு சிலருக்கு சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இருந்த போதிலும் நீங்கள் இந்த வாரம் கொஞ்சம் நல்ல பணவரவு பொருள் வரவு இருந்த போதிலும் கூட அஷ்டமத்து சனியினுடைய நிலைப்பாட்டால் சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. நீங்கள் பெருமாளையும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.